அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்கிற பாடம் என்னென்னா, புதிய தோற்பையில் புதிய திராட்சை ரசம். நீங்கள் மத்தேயு புத்தகம் 9வது அதிகாரம் 14லேருந்து 17 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, யோவானுடைய சீடர்கள் வந்து ஏசப்பா கிட்ட வந்து கேட்பாங்க, நாங்கள் பரிசேயரெல்லாம் நோன்பு இருக்கிறோம், ஆனால் உங்கள் சீடர்கள் மட்டும் நோன்பே இருக்கிறது இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுவார், மணமகன் கூட இருக்கிற வரைக்கும் மணமகனின் தோழர்கள் நோன்பு இருக்க மாட்டாங்க. மணமகன் அவங்கள விட்டு போகிற நாள் வரும், அப்போது அவங்களும் நோன்பு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவார். பாருங்கள், ஒரு கல்யாண விருந்து வீட்டுக்கு போனோன்னா, இப்போது ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டில் மாப்பிள்ளை ஃப்ரெண்டுங்கெல்லாம் போகிறாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு வாரம் நல்ல கறி சோறு நல்ல சாப்பாடு இருக்கும் அந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும். சில பேருக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் இருக்கும். சில பேர் வந்து முடிஞ்சும் ஒரு 10 நாள் 20 நாள் தங்கிட்டு வருவாங்க ஃப்ரெண்டுக்கு வீட்டில். அப்போது அந்த மாதிரி நல்ல சாப்பாடு, விருந்து, அது இது நல்லா ஸ்வீட்டு, ஐஸ்கிரீமு, அது இதுன்னு கிடைக்கும். அப்போ அவங்க வந்து அப்போ அந்த டைமில் அவங்க நோன்பு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மணமகன் யாருன்னா ஏசப்பா. மணமகன் ஏசப்பா இருக்கும்போது அவங்க சீடர்கள் வந்து நோன்பு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவரு தான் கூட இருக்காரு, அவங்க ஏன் பசி பட்டினியில் இருக்கணும்? ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் போனதுக்கப்புறம் எல்லாம் நோன்பு இருப்பாங்க அப்படின்னு. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சிலுவையில் மரித்து உயிர்த்தது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு பெந்தகோஸ்து நாளன்று பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு அவங்க எங்கெங்கேயோ போனாங்க. அவங்க எத்தனை நாள் சாப்பிடாம இருந்திருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. 12 சீடர்களை சொல்கிறேன். இயேசுவை பின்பற்றியவர்கள் எல்லாமே வந்து பசி பட்டினியால் தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா இங்கேயே தோமையார் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, இதோ சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கார். அவரே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு கேரளா வந்தாராம், அப்புறம் கன்னியாகுமரி வந்தாராம், அப்புறம் அந்த மயிலாப்பூர் சாந்தோம் அந்த மாதிரி வந்து இப்போ அங்கேருந்து இங்கே நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்டு அதுக்கு மேலே வந்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய சீடர் ஏசப்பா அவருடைய சீடர் தாமஸ் அவர்களே இங்கே வரும்போது எத்தனை நாள் சாப்பிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆண்டவர் சொன்னார் பார்த்தீங்களா, மணமகன் அவங்கள விட்டு போகிற நாள் வரும், அப்பொழுது அவங்களுக்கு வந்து அவங்களும் நோன்பு இருப்பாங்க அப்படின்னும் போது ஆண்டவர் மரித்து உயிர்த்து விண்ணகத்துக்கு போனதுக்கப்புறம் இவங்க வந்து ஆண்டவருக்காக நற்செய்தி அறிவிக்கும்போது இவங்களும் நிறைய நோன்பு இருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, பழைய துணி கிழிஞ்சிருச்சுன்னா அதில் புது துணி எடுத்து தைக்க முடியாது, கிழிசல் பெருசாகிடும் அப்படின்றாரு இல்லையா? அதே மாதிரி பழைய தோற்பையில் புதிய திராட்சை ரசத்தை ஊற்றக்கூடாது. இது எங்கன்னா மத்தேயு 9 அதிகாரம் 14லேருந்து 17 வரைக்கும். பழைய தோற்பையில் புதிய திராட்சை ரசத்தை ஊற்றக்கூடாது, வெடிச்சிரும், வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ ஏன் வெடிக்கும், ஏன் இது பண்ணுன்னா அதோடைய இது தாங்காது இது. ஏன்னா பழைய ஒரு ப்ராடக்ட் வந்து பழைய ப்ராடக்ட் வந்து புதுசாக இதை ஆட் பண்ணும்போது வேறு ஒன்று ஆட் பண்ணுவாங்க, அது கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃப்ளேவர் சேர்ப்பாங்க, அப்போ அது ஸ்மெல் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அதே பழைய இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்காது. முன்னாடியெல்லாம் பாருங்கள், நம்ம வாங்குறது எல்லாமே வந்து அந்த ரொம்ப வாசனையெல்லாம் இருக்காது. இப்போ பாருங்கள், நீங்கள் எது வாங்கினாலும் பாத்ரூம் கழுவுறது வாங்கினாலும் அதுவும் வாசனையாக தான் இருக்கும் இல்லையா? அப்போது அந்த மாதிரி பழைய துணியில் புது இது போட முடியாது. ஏன்னா பழைய துணின்றது, பழைய தோற்பைன்றது வந்து பழைய ஏற்பாடு, புதிய திராட்சை ரசம் என்பது புதிய ஏற்பாடு. இப்போ பழைய தோற்பையில் புதிய திராட்சை ரசத்தை ஊற்ற முடியாது. ஏன்னா பழைய ஏற்பாடுன்றது வந்து திருச்சட்டமாக இருக்கலாம், நியாயப்பிரமாணமாக இருக்கலாம், பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், ஒரு அடிச்சா ரெண்டு அடி அடிக்கணும், அது அந்த மாதிரிலாம் நிறைய சட்டங்கள் இருக்குது இல்லையா? அது ஆக்சுவலாக மொத்தம் 613 சட்டம் இருக்குது. அதில் 365 செய்யக்கூடாது, பேலன்ஸ் வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள், பழைய துணி அதில் புது பிட்டை கட் பண்ணி தைக்கும்போது என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் கழிச்சு கிழிசல் என்ன அதை சுற்றி கிழிசல் பெருசாகிடும் இல்லையா? அதே மாதிரி நம்ம இன்னும் நியாயப்பிரமாணத்தையும் நியாயப்பிரமாணம் திருச்சட்டம் இதுவே நம்ம அங்கேயே இருந்தோன்னா நம்ம ஏசப்பா கிட்ட வர முடியாது. அதனால் அதே மாதிரி பழைய தோற்பைன்றது வந்து நியாயப்பிரமாணம், அதில் புதிய திராட்சை ரசம் ஊற்ற முடியாது. புதிய திராட்சை ரசம் வந்து ஏசப்பாவுக்குரியது. அவர் சொல்கிறார்ல, இதோ என் சரீரம், இது என் ரத்தம், இதை பருகுங்கள், இது உங்களுக்கு திராட்சை ரசமாக இருக்குன்னு சொல்கிறார்ல. அப்போ பாருங்கள், புதிய திராட்சை ரசம் வந்து ஏசப்பா. இப்போ புதுசாக இதை எடுத்து பழைய ஏற்பாடில் சேர்க்க முடியாது. பழைய ஏற்பாடில் நிறைய இருக்குங்க கதை, நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாம் ஹிஸ்ட்ரி தான். அதாவது உலகத்திலே எவ்வளோ புக்கு இருக்கலாம், ஆனால் பைபிள் மட்டும்தான் வரலாறு. ஓகேங்களா? அப்போது அந்த புதிய திராட்சை ரசத்தை புதிய பையில் ஊற்றணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? ஒரு கன்னத்தில் அடிச்சா மறு கன்னத்தை காட்டு, ஒரு மைல் நடக்க சொன்னால் 2 மைல் நட, இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். உன்னை ஒருத்தனை யாரையும் தீர்ப்பிடாத, யாரையும் சபிக்காத, யாரும் முட்டாளேன்னு சொல்லாத, அறிவில்லைன்னு சொல்லாத, கேவலப்படுத்தாத, அமைதியாக இரு, பொறுமையாக இரு. ஆவின் கனிகள் சொல்கிறார்ல, அன்பு, சமாதானம், பணிவு, இந்த மாதிரி சமரசம், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இப்போ நம் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அதை ஃபாலோ பண்ண சொல்கிறாரு. இது பழைய ஏற்பாட்டில் கிடையாது. பழைய ஏற்பாட்டில் அடிக்க அடி, குத்துக்கு குத்து, பல்லுக்கு பல்லு, கண்ணுக்கு கண்ணு. இப்போ நம்ம புதிய ஏற்பாடை ஃபாலோ பண்ணணும். இது அன்பு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அன்புல முடிச்சிட்டாருங்க ஆண்டவர். இந்த அன்பு இருந்தால் அன்பு வந்து கோபம் கொள்ளாது, அன்பு பொறாமைப்படாது, அன்பு சகித்து கொள்ளும், அன்பு விட்டு கொடுக்கும், அன்பு தாங்கி கொள்ளும், அன்பு வந்து உபசரிக்கும். இப்படி அன்புக்கு நிறைய அது 1 கொரிந்தியர் 13 கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ புதிய ஏற்பாடு படி ஆண்டவருடைய கட்டளை என்னென்னா அன்பு. இந்த அன்பு தான் இப்போ வந்து புதிய தோற்பை, புதிய திராட்சை ரசம். இந்த அன்பாக நம்ம இருந்தானா போதும். பழைய ஏற்பாடை நீங்கள் எடுத்துக்கலாம், தேவையான இது வந்து மக்களுக்கு சொல்ல எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கிறிஸ்தவர்களோ விசுவாசிகளோ நம்ம எல்லாம் ஆண்டவரை தெரிஞ்சிக்கிட்டதுக்கப்புறம் நம்ம புதிய ஏற்பாடு தான் ஃபாலோ பண்ணணும். புதிய ஏற்பாடு தான் மெயின். பழைய ஏற்பாடை நம்ம பார்த்துக்கலாம், யார் யார் எப்படி இருந்தாங்க, எப்படி இருக்கக்கூடாமல், என்ன தப்பு செஞ்சாங்க, அது தப்பு, அந்த தப்புக்கு என்ன தண்டனை. இப்போ மோசே ஐயாவே பாருங்கள், கானான் தேசத்துக்குள்ளே போகல. ஆனால் அவர் பாருங்கள், ஏசப்பா மறுரூப மலையில் வந்து ஏசப்பா கூட வராரு. ஸோ என் வீட்டில் மோசேயை போல் உண்மை உள்ளவன் யாரும் இல்லைன்னு ஆண்டவரே சொல்கிறார். ஆனால் அவர் பச்சாதாபம் இல்லை, அவர் எல்லாருக்கும் ஒரே நீதி தான். அவர் நம்ம நினச்சிருப்போம், இவன் ஏழை பணக்காரன் இங்கே தான் அந்த மாதிரி தடுமாற்றம், அங்கே அப்படி கிடையாது. ஸோ அனைவரும் வந்து புதிய திராட்சை ரசமே, புதிய ஏற்பாடை ஃபாலோ. அதில் தான் அன்பு, நீதி, அமைதி, விட்டு கொடுத்த, சகித்து கொள்ளல், சமாதானம், பெருமை இல்லை பொறுமை, இப்படி எல்லாமே அதில் தான் இருக்குது. இது இந்நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்தித்ததில் நன்றி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதை பார்ப்பவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள்.